இந்த சம்பவம் நடந்தபோது எனக்கு ஒரு இருபத்தைந்து வயது இருக்கும். சாப்ட்வேர் என்ஜினியரா ஒர்க் பண்றேன். என் பெரியம்மா பையன் அண்ணன் இருக்கிறான். அவனுக்கு அப்போது கல்யாணமாகி நாலு வருஷம் இருக்கும். காதல் திருமணம் என்பதால் வீட்ல ஏத்துக்கலை. எங்க வீட்லதான் ஆரம்பத்தில் ஒரு இரண்டு மூன்று மாதம் இருந்தான். அப்புறம் எங்க வீட்ல இருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் வீடு பார்த்து தனிக்குடித்தனம் போயிட்டாங்க. இப்ப அண்ணா வீட்ல அண்ணங்கிட்ட பேசிக்குவாங்க. ஆனா அண்ணிகிட்ட இப்ப வர பேசுறது இல்ல. அதே மாதிரிதான் அண்ணி வீட்லும். இப்படி இருக்க அண்ணி அதிகமா எங்க வீட்ல இருப்பாங்க. அண்ணா மெக்கானிக் ஷெட் வச்சிருக்கான். நானும் அண்ணியும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பேசுவோம். ஒரு நாள் அண்ணி வீட்டுக்கு வந்து, அண்ணி டேய் வாலு, மொபைல்ல ஆப் ஆட்டோமேட்டிக்கா டவுன்லோட் ஆகுது, அதுவும் போக ரொம்ப ஆட் வருது, என்னன்னு பார்த்துதாடா. நான் ஒர்க் இருக்கு, முடிச்சுட்டு மொபைல்ல ஈவினிங் குடுக்கிறேன். எதுவும் பாஸ்வேர்டு இருக்கா அண்ணி? அண்ணி அதுல இருக்கு என்றாள். ஆனால் சொல்ல முடியாது என்றாள். நான் என்ன அண்ணி பாஸ்வேர்ட் சொல்லுங்க என்றேன். அண்ணி சொல்ல முடியாது டா, சரி ரெடி பண்ணி வை, நான் வந்து போன் வாங்கிக்கிறேன். அண்ணி போனதுக்கு அப்புறம் அவங்க மொபைல் செக் பண்ண ஆர்வம் வர போட்டோ, கேலரி, வீடியோ எல்லாம் லாக் பண்ணி வச்சிருந்தா. நானும் எல்லா பாசிபிலிட்ஸ் போட்டு செக் பண்ணி ஒரு வழியா ஓபன் ஆயிருசு. உள்ள பார்த்தா எல்லாம் அண்ணனும் அண்ணியும் தோட்ட வேலை செய்யுறது இருந்துசு. அப்புறம் எல்லாத்தையும் எனக்கு அனுப்பிக்கிட்டேன். ஈவினிங் அண்ணி வர, அண்ணி என்ன வாலு மொபைல் ரெடி பண்ணிடையா? நான் இல்ல அண்ணி, அது சரியாக மாட்டிக்கு, பேசாம மொபைல் பார்மட் பண்ணிரவா? அண்ணி போட்டோ எல்லாம் போயிருமா? நான் ஆமா அண்ணி போயிரும். அண்ணி சரி பன்னிரு பரவாயில்ல என்றாள். நானும் பார்மட் பண்ணி அண்ணிகிட்ட மொபைல கொடுத்துட்டேன். எனக்கும் தோட்டத்தில் வேலை செய்ய வேண்டும் என்று இருந்தது. ஒரு நாள் நாங்க ஒரு சின்னதா ட்ரிப் பிளான் பண்ணி போயிருந்தோம். நல்லா அண்ணி கூட நிறைய பேசினேன். நிறைய இடத்துக்கு நாங்க எல்லாரும் போயிட்டு நல்லா ஊரு சுற்றி பார்த்து விட்டு வந்தோம். முற்றுப்புள்ளி. அடுத்த நாள் அண்ணி வீட்டுக்கு வந்து அங்க எடுத்த போட்டோ அனுப்பச் சொல்ல, நான் என்னுடைய மொபைல இருந்த அண்ணியின் தோட்ட வேலை செய்ததை அவளுக்கு அனுப்பினேன். அவளும் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு மொபைல் கொடுத்தாள். எதுவும் சொல்லிக்கல. அதுக்கப்புறம் மெசேஜ் பண்ணும் போது அப்பப்ப நிறைய பேசுவோம். ஒரு நாள் அண்ணா வந்து அவன் கடைக்கு சமான் வாங்கணும், பாம்பே போகணும், டிக்கெட் போட்டு தர சொன்னான். நான் தான் எப்போதும் அவனுக்கு டிக்கெட் போட்டு கொடுப்பேன். நானும் அவன் சொன்ன நாளில் டிக்கெட் போட்டு அந்த நாளுக்கு வெயிட் பண்ண ஆரம்பித்தேன். அவன் கிளம்ப இரண்டு நாட்களுக்கு முன் நானும் மறுநாளில் பெங்களூர் ஆபீஸ் போவதாக என் வீட்டிலும் அண்ணியிடமும் சொன்னேன்.
அண்ணி, சரிட்டா ஊருக்கு போறதுக்கு முன்னால வீட்டுக்கு வந்துட்டு போ. நானும் சரி என்று சொல்ல, அந்த நாளும் வர அண்ணா கடைக்கு போய். நான், அண்ணா கிளம்பிடையா? அண்ணன், இருடா வந்துறேன். நான், சீக்கிரம் வந்தா உன்ன விட்டு நானும் கிளம்பணும். அண்ணன், நீ எங்க போற? நாளைக்கு காலையில போறதா சொன்ன. நான், இல்லனா, இன்னைக்கு நைட்டு கிளம்பும். அண்ணா, அப்போ ஒன்னு பண்ணு. என்னை இரயில்வே ஸ்டேஷன்ல விட்டுட்டு அண்ணிய அவ ஆத்தா வீட்ல விட்டுரு. நானும் சரி என்று கூறி அவனை இரயில்வே ஸ்டேஷன்ல விட்டுட்டு நானும் கிளம்பி அண்ணி வீட்டுக்கு வந்தேன். வீட்டு கதவை தட்ட கதவை திறந்த அண்ணி. அண்ணிய பத்தி சொல்லணும்னா அவள் பெயர் சீதா. அழகாய் இருப்பாங்க. அண்ணி, வாடா, என்ன நாளைக்கு போறேன்னு சொல்லிட்டு இப்பவே போறையாம். நான், ஆமா அண்ணி, காலையில மீட்டிங், இப்ப கிளம்புனதான் சரியா இருக்கும். அண்ணி, நீ நாளைக்கு போவன்னு நினைச்சேன். உன்னோட வண்டி எங்க? நான், இல்ல அண்ணி, ஃப்ரெண்ட் வர சொல்லிருக்கேன். என்னாச்சு சொல்லுங்க அண்ணி, எதுவும் கடைக்கு போகணுமா? அண்ணி, அதுலாம் ஒன்னும் இல்ல. நான், சரி எங்க கிளம்பிருக்க? அண்ணியிடம் பதில் இல்லை. நான், இல்ல அண்ணி, உங்கள அண்ணா அம்மா வீட்ல விட சொன்னான். அண்ணி, நானே போய்கிறேன். சரி என்ன சாப்பிடுற? நான், இல்ல அண்ணி, எதுவும் வேண்டாம். அப்புறம் என் டல்லா இருக்கேங்க. அண்ணி, ஒன்னும் இல்ல, என்ன சாப்பிடுற என்று கேட்டாள். நான், பிரியாணி வேணும் என்றேன். அண்ணி, பிரியாணி இல்லடா, சோறு மட்டும்தான். நான், சரி விடுங்க. மெதுவாக அண்ணி, எனக்கு ஒரு உண்மை தெரியணும். சொல்லுடா. நான், என்ன அண்ணி, நீங்க தோட்ட வேலை செய்யறது இல்லையா? அண்ணி, இல்ல, இப்பதான் நாங்க தோட்ட வேலை செய்யுறோம். நான், அண்ணி கிட்ட எல்லாம் சரியா போயிரும், கவலைப்படாதீங்க என்றேன். அண்ணா எப்படி இருக்கார்? அண்ணி, எப்படினா? நான், இல்ல தோட்டத்தில் வேலை பண்றதுல. அண்ணி, தோட்டத்தில் கஷ்டப்பட்டு உழைப்பார்தான். நான், அண்ணி நான் தோட்ட வேலை செய்ய வா என்றேன். அண்ணி, உங்க ஃப்ரெண்ட் வரலையா என்று கிச்சன் பக்கம் சென்றாள். நான், அரை மணி நேரத்துல வந்துருவான். அண்ணி, சரி, அதுக்குள்ள நீ தோட்ட வேலை செய்ய பாக்குற. நான், அப்படிலா இல்ல. அண்ணி, ஏண்டா இப்படி தோட்ட வேலை செய்ய நினைக்கிற? நான், அப்படி இல்ல அண்ணி. அண்ணி, சும்மா சொல்லு. நான், இல்ல நான் உங்க கூட தோட்ட வேலை செய்யணும். அண்ணி, அப்படியா என்று திரும்பினாள். நான், ஆமா அண்ணி, தோட்ட வேலை செய்யலாம் என்றேன். அண்ணி, சரி இன்னிக்கு உங்க அண்ணன் தோட்ட வேலை செய்தார், நாளை தோட்ட வேலை செய்யலாம் என்றாள். நான், மொத்தம் ஆறு நாள் உங்க அண்ணன் ஊருக்கு போகிறார், நான் எங்கும் போல வீட்ல. சரி என்று அன்று முழுவதும் நான் தோட்ட வேலை செய்தேன். சரி வாங்க அண்ணன் உங்களை உங்க அம்மா வீட்டுக்கு கூட்டின்னு போய் விட சொன்னான் என்றேன்.
நான் எங்க அம்மா வீட்டுக்கு வரல என்றாள். சரி நான் கிளம்புறேன் என்றேன். வாட நாம உன்னோட காருல கொஞ்சம் டூர் போயிட்டு வரலாம் என்றாள். சரி நான் நாளை உங்களை டூர் கூட்டின்னு போறேன். இன்னிக்கு எனக்கு ஆபீஸ்ல வேலை இருக்கு என்றேன். நானும் அங்கு இருந்து கிளம்பி ஊருக்கு போனேன். என்னோட வேலைகளை முடித்து விட்டு அடுத்த நாள் வீட்டுக்கு வந்தேன். அண்ணி எனக்கு போன் பண்ணி என்னோட மொபைல் வாட்ஸ்அப் ஒர்க் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் பாக்குறேன் என்று வீட்டுக்கு போய் மொபைலை பார்த்தேன். அண்ணி இந்த மொபைல் இனி சரியா வேலை செய்து இது ரொம்ப பயசு என்றேன். என்னால் இப்போது புது போன் வாங்க முடியாது என்று அண்ணி சொன்னாள். நான் இந்தாங்க அண்ணி போன் என்று புது போனை கொடுத்தேன். அண்ணி எடுகிட்டா இந்த புது போன் எல்லாம் நிறைய பணம் கொடுத்து வாங்கி இருப்ப போல எனக்கு வேண்டாம் என்றாள். நீங்க மொபைல் வாங்கவில்லை என்றால் நான் உங்களிடம் பேச மாட்டேன். நான் கிளம்புறேன் என்று சொன்னேன். சரி என்று அண்ணி மொபைலை வாங்கி கொண்டாங்க. சரி நான் நாளைக்கு வரேன் என்று சொன்னேன். நானும் என்னோட வீட்டுக்கு போய் சாப்பிட்டு விட்டு தூங்கச் சென்றேன். அண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணி இருந்தாங்க. அதில் நிறைய விஜய் படங்களை அனுப்பி இருந்தாங்க. நானும் அவங்களுக்கு நிறைய அஜித் படங்களை அனுப்பி வைத்தேன். சரி என்று எனக்கு தூக்கம் வருது என்று நானும் தூங்கி விட்டேன். அடுத்த நாள் அண்ணன் எனக்கு கால் பண்ணி என்னடா அண்ணியை கூட்டினு போய் அவங்க அம்மா வீட்டுல விட்டாயா இல்லையா என்று கேட்டாங்க. நான் இல்லே அண்ணி வரல என்றேன். சீக்கிரமா அன்னையை அவங்க அம்மா விடல் கொண்டு போய் விடு, நான் வர இன்னும் ஐந்து நாள் ஆகும் என்றார். நானும் அண்ணி வீட்டுக்கு போய் வாங்க அண்ணி, அண்ணன் உங்களை உங்க அம்மா வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுடு வர சொன்னான் என்றேன். நான் போகலை என்றால் இல்லை அண்ணி, அண்ணன் என்னை திட்டுவார் என்றேன். சரி என்று சொல்லால் அதுக்கு முன்னால் நாம தோட்டத்தில் வேலை செய்ய வேண்டும் என்றாள். நானும் அன்று முழுவதும் தோட்டத்தில் வேலை செய்ய விட்டு அண்ணியை அவங்க அம்மா வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுடு வந்தேன். தொடரும்.